அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா உக்த ஹாரூன மா கான அபூகி இம்ரஅ சௌஇன் வமா கானத் உம்முகி பகியா. ஸதகல்லாஹுல் அஸீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவருக்கே உரித்தாகட்டுமாக. அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் கிட்டத்தட்ட பாதி குரானுக்கு மேல் நாம் நிறைவு செய்து விட்டோம். எஞ்சியிருக்கக்கூடிய குரானையும் நல்ல முறையில் ஓதி முடித்து, நல்ல முறையில் தொழுது, எஞ்சியிருக்கக்கூடிய நோன்புகளையும் நல்ல முறையில் நோற்று நன்மைகளை அடைவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இன்று சூரத்துல் கஹஃப் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கு பிறகு சூரத்து மரியம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கு பின் சூரத்து தாஹா முடித்து சூரத்துல் அம்பியாவை நாம் ஆரம்பம் செய்து இருக்கின்றோம். இந்த சூரத்து மரியமிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எண்ணற்ற ஆயத்துகளை விளக்குகின்றான். அவர்கள் கணவனின் அனுமதி இல்லாமல் வயிற்றில் குழந்தையை சுமந்தவாறு அவர்களுடைய சமூகத்தை நோக்கி செல்லும் பொழுது அல்லாஹ் இவ்வாறாக விவரிக்கின்றான். ஃபஅதத் பிஹி கௌமஹா தஹ்மிலு, அவர்களுடைய கௌம், அவர்களுடைய கூட்டத்தை நோக்கி குழந்தையை சுமந்தவர்களாக செல்கின்றார்கள். அப்பொழுதெல்லாம் அங்கிருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அவர்களை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறினார்கள், காலு யா மரியம் லகத் ஜித்தி ஷைஅன் ஃபரியா, என்ன இப்படி ஒரு விபரீதமான விஷயத்தை சுமந்து கொண்டு நீங்கள் வருகின்றீர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆயத்துல இந்த மாதிரி சொல்றாங்க. யா உக்த ஹாரூன், ஹாரூனுடைய சகோதரியே, மாகான அபூகி முரஅசௌஇ வமா கானத் உம்முகி பகியா, உங்களுடைய தந்தையும் தவறு செய்பவர்களாக இல்லை, உங்களுடைய தாயும் வழி தவறி சென்றவர்களாக இல்லை, அப்படி இருக்கையில் நீங்கள் மட்டும் என்ன இப்படி ஒரு விபரீதமான முடிவு எடுத்துட்டு நீங்க இப்படி வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு நம்ம மனிதர்கள் எல்லாம் அவர்களை பார்த்து குற்றம் சொல்கின்றார்கள். பொதுவாகவே நம்ம அப்படிதானே, நம்ம கண்ணுக்கு முன்னாடி யாராச்சும் தப்பு செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா, அல்லது வழக்கத்திற்கு மாற்றமாக ஏதாச்சும் பார்த்துட்டோம்னு சொன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் டைரக்டா யாரை தாக்குவோம்? உங்க அத்தா எப்படிப்பட்ட சீதேவி, உங்க அம்மா எவ்வளோ நல்லவங்க, அவங்களுக்கெல்லாம் புள்ளையா பிறந்துட்டு நீ இந்த மாதிரி ஒரு பாவத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அல்லது அந்த ஒரு குழந்தை நல்ல குழந்தையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அத்தா அவங்க அத்தா இபாதத்தான ஆளுங்க, அவங்க அம்மா சீதேவியான ஆளுங்க, அப்ப புள்ள எப்படி இருக்கும், அப்படிதானே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
இல்ல உண்மையிலே பெற்றோர்களும் தவறானவர்கள்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவோம்? இந்த வாய் அப்ப மாதிரி தானே புள்ள இருப்பான், அவங்க அம்மா மாதிரி தானே இவன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி எல்லா விதத்திலுமே நாம் யாரை சார்ந்து நம்மை இட்டு கட்டுவோம், விமர்சிப்போம் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய பெற்றோர்களை வைத்துத்தான். இது தொன்று தொட்டு அன்றிலிருந்து இன்று வரையும் நாம் வாழக்கூடிய சக காலங்களிலும் நாம் ஒருவரை விமர்சிக்கிறோம் என்று சொன்னால் அல்லது அவர்கள் சார்ந்த கருத்துக்களை நாம் பதிவு செய்கிறோம் என்று சொன்னால் அவர்களுடைய பெற்றோர்களை வைத்துத்தான் நாம் அவர்களை மதிப்பிடுகின்றோம். எனவே இந்த இடத்துல நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா, பெற்றோர்கள் எப்படியோ அப்படித்தான் குழந்தை. அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்கள் தூய்மையானவர்கள், பத்தினி என்கிற விஷயத்தை எல்லாம் விவரித்து நடந்த சம்பவங்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லி அவர்கள் உண்மையானவர்கள் என்று விளக்கிய வரலாறுகளை எல்லாம் நாம் பார்ப்போம். இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, நாம் நம்முடைய பெற்றோர்கள் எப்படியோ அப்படித்தான் குழந்தைகள், இல்லையா? அப்ப ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எந்த அளவிற்கு அவள் பயிற்றுவிக்கிறாளோ, நல்ல குழந்தையாக இந்த சமூகத்தில் வாழ்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து நடத்துகின்றாளோ, அதை போலதான் அந்த குழந்தை வளரும். ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு முன்னால் எவ்வாறு நடந்து கொள்கின்றாரோ, என்னென்ன நல்ல விஷயங்களை கற்பிக்கின்றாரோ, அதை வைத்துத்தான் அவர்களுடைய குழந்தை இந்த சமூகத்தில் ஒரு முக்கிய அந்தஸ்தாரர்களாக வருவார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. இதை பொருட்டுத்தான் ஒரு ஹதீஸ்ல இவ்வாறாக வருது, அல் உம்மு அவ்வலு மத்ரஸா. ஒரு குழந்தைக்கு முதல் பள்ளிக்கூடம் யார்? அந்த குழந்தையின் தாய். அதே போல ஒரு குழந்தை பயிற்றுவிக்கக்கூடிய இடம் எது? முதலாவதாக அந்த குழந்தை உட்கார்ந்து பாடம் கத்துக்கிறக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா அந்த தாயின் மடி. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜில இன்னைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தன்னுடைய வயிற்றில் சுமந்திருக்கிறார் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 4 மாசத்துக்கு அப்புறமே அந்த குழந்தைக்கு அந்த சதை கட்டியெல்லாம் எலும்பாக மாறி ஒரு உருவம் வந்ததற்கு பிறகே அந்த குழந்தை கேட்க ஆரம்பித்து விடும். அப்ப அதனாலதான் தாய்மார்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க, குழந்தைகளை வயிற்றில் சுமந்திருக்கக்கூடிய சமயத்தில் நல்ல விஷயங்களை எடுத்து பேச வேண்டும், நல்ல பழக்க வழக்கங்களை செயல்படுத்த வேண்டும், தொழுகை விவாதத்துகளில் ஈடுபட வேண்டும். அதனுடைய பிரதிபலிப்பாகத்தான் குழந்தை வெளியேறும் என்பதாக இன்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, பெற்றோர்களை வைத்துத்தான் குழந்தை. உதாரணமா அப்துல்லா இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி சொல்லி ஒரு பெரியவங்க, அவர்களுடைய தந்தையார் முபாரக் என்று அழைக்கப்படக்கூடியவர் ஒரு எஜமானிடத்துல ஒரு தோட்டத்துல, மாதுளை தோட்டத்துல வேலை செய்யக்கூடியவரா இருக்கார். அப்ப ஒரு நாள் அந்த எஜமான் அவர்களை அழைத்து, முபாரக்கே, எனக்கு ஒரு நல்ல இனிப்பு தர மாதிரி ஒரு மாதுளை பழத்தை நீங்க பறிச்சுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு கட்டளையிடுறார்.
அப்ப அவர் போய் அவருடைய நாலேஜுக்கு தகுந்த மாதிரி பறிச்சுட்டு வந்து கொடுக்கிறாரு. பிரிச்சு சாப்பிட்டு பார்த்தா ஒரே புளிப்பு. நான் உங்கள்கிட்ட இனிப்பான பழத்தை தானே கேட்டேன், இது என்ன புளிப்பா இருக்குது, மீண்டும் போய் ஒரு பழத்தை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது சமயத்துல திருப்பியும் போய் பறிச்சுட்டு வராரு. திருப்பியும் பழத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதுவும் புளிப்பு. மறுபடியும் என்ன இதுவும் புளிக்குது அப்படின்ட்டு கோபத்துல இன்னொரு வேற பழம் நல்ல இனிப்பா இருக்கிற மாதிரி ஒரு நல்ல பழத்தை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல மீண்டும் போய் பறித்து கொண்டு வருகிறார்கள். அந்த பழமும் புளிப்பு. அப்ப அந்த எஜமான் அந்த முபாரக் அவர்களிடத்துல கேட்கிறார்கள், இவ்வளவு வருட காலமாக இந்த தோட்டத்துல நீ வேலை செய்யற, உனக்கு தெரியாதா எந்த பழம் புளிக்கும் எந்த பழம் இனிக்கும்னு, அந்த அளவுக்கா நீ வேலை செய்யற அப்படின்னு கோபமா கடிக்கிற சமயத்துல அவர்கள் கூறுகின்றார்கள், எஜமானே, நான் இந்த தோட்டத்தில் வேலை செய்கிறேன் என்றேன், ஆனால் இதில் இருக்கக்கூடிய பழங்களை புசிப்பதற்கு நீங்கள் எனக்கு அனுமதி தரலையே, அதை சாப்பிட்டு பார்த்தா தானே அது புளிக்குமா இனிக்குமா, எந்த பழம் இனிக்கும் எந்த பழம் புளிக்குங்கிற ஒரு நாலேஜ் எனக்கு தெரியும். நான் வேலை செய்கின்றேன், வேலை செய்யக்கூடிய சமயத்துல கீழேயாச்சும் ஏதாச்சும் ஒரு பழம் சிந்தி இருக்கும், அதை கூட எடுத்து நான் சாப்பிட்றது இல்லை, நீ ஏன்னா அதை நீங்க சாப்பிட்றதுக்கு நீ எனக்கு அனுமதி தரல அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல இந்த நிகழ்வு அவர்களை பெரிதும் பாதித்தது. இந்த அளவிற்கு உண்மையாளராக ஒருவரால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெற்ற மகளையே அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கின்றார்கள். அவர்களுக்கு குழந்தை பிறந்ததுதான் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாம ரொம்ப அவசர காலத்துல போயிட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் டெக்னாலஜி ஒரு சைடு நாடு முன்னேற்றம் அடைந்தாலும் இன்று நம்மளுடைய மனநிலை ஒரு சரியான ஓட்டத்தில் இல்லை. நேற்று ஹஸ்ரத் அவர்கள் பயானில் சொல்லியது போல நாம் எதிலுமே நிதானமாக இல்லை, ஒரு அவசர காலத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நம்முடைய குழந்தைகளை சரியான முறையில் பக்குவப்படுத்த என்பது நமக்கு இன்றியமையாத காரியமாக அமைகின்றது. குறிப்பாக பெண் பிள்ளைகள் இல்லையா? இன்னைக்கு கண்ட சோசியல் மீடியா வந்துருச்சு, நிறைய பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. அதாவது நம்ம வீட்டுக்குள்ள பர்தாவை போட்டு அவர்களை ஒழுக்கமாக வளர்த்தாலும் வீட்டுக்குள்ள இருந்தே உலகத்தின் எல்லா மூலைகளுக்கும் நம்முடைய அந்தரங்க விஷயங்களை பரிமாறும் அளவிற்கு இன்று சோசியல் வலைதளங்கள் அந்த அளவிற்கு பாதித்து விட்டது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஹைகோர்ட்ல வந்து ஒரு நிறைய கேஸ் வருது. என்னன்னு சொன்னா, இன்று சர்வசாதாரணமாக பார்த்தா தலாக்குடைய விஷயங்கள் நாம் எங்க வேற நிறைய இடங்கள்ல பாக்குறோம் இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள ஒத்துழைப்பு இருக்கு, அந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கே, இன்று அது ரொம்ப பலகீனமாக போய்விட்டது. நம்முடைய தாய் தந்தையர்களை எல்லாம் நாம் பார்க்கின்றோம். தந்தை ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து தாய்மார்கள் நடப்பார்கள். ஆனால் இன்று அந்த சூழலை நம்மால் கொண்டு வர முடியவில்லை இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அங்க இருக்கக்கூடிய அட்வொகேட் சொல்றாரு, நிறைய பெண்கள் தலாக்கு வேணும்னு சொல்லி நீதிபதி அதாவது கோர்ட்ல வந்து நிக்கிறாங்க. அதுல குறிப்பா பெரும்பாலானவர்கள் முஸ்லிம்.
இதுல ரெண்டு விஷயம் என்னன்னு சொன்னா, பெரும்பாலும் படித்த பிள்ளைகள் தான் தலாக் வேணும்னு சொல்லி நிக்கிறாங்க. ஏன்னா நான் படிச்சிருக்கேன், நான் வந்து உங்களை நம்பி நான் இல்லை, நான் என் சொந்த காலா நான் நிக்க போறேன், நான் வேலைக்கு போறேன், டெக்னாலஜி எல்லாம் நிறைய வளர்ந்துருச்சு, நான் ஐடில வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல ஐடிக்குள்ள போனா இந்த மாதிரி ஒரு வேலை இடங்களுக்கு நம்ம போனோம்னா ஃபர்ஸ்ட் அவன் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா வெட்கத்தை தான் நம்மள்ட்ட இருந்து எடுப்பான். ஆணும் பெண்ணும் சரிசமமாக பழகி கொள்ளலாம் என்கிற அந்த வெட்கத்தை தான், வெட்க உணர்வை தான் எடுப்பான். என்னைக்கு நம்மள்ட்ட வெட்கம் போயிருச்சோ நாம் எல்லா விதமான தவறுகளையும் செய்வதற்கு அது நமக்கு உறுதுணையாக அமைகின்றது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் என்ன, நான் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருக்கு, அவர் கூட நான் சேர்ந்து வாழ முடியாது, எல்லாம் 6 மாதம் காலம் கூட திருமண பந்தத்தில் ஒழுங்கான முறையில் வாழாதவர்கள். இதுல படித்த பெண்கள் ஒன்று. இதற்கு பின்னால் இருந்து செயல்படக்கூடியவர்கள் விஷயத்தை பார்க்க வேண்டும். இன்று பெரும்பாலும் பெண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் தான் தலாக்குடைய விஷயத்தில் மிக உறுதுணையாக அவர்களுக்கு வழி நடத்துகின்றார்கள். அவன் இல்லைன்னா உனக்கு என்ன? பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருவது சகஜம், கருத்து வேறுபாடு இருக்கும், முரண்பாடு இருக்கும், சண்டை போட்டாதான் அன்பு வரும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரணும் இல்லையா? ஆனா ஏதாச்சும் ஒண்ணு ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா பெண் பிள்ளைகளை பெற்ற தாய்மார்கள் உடனே அவன் இல்லைன்னா என்ன, அவனை நம்பிதான் உன்னை நான் பெத்தேனா அப்படின்னு சர்வசாதாரணமா அவன் இல்லைன்னா முடிச்சு விட்டுவா அப்படிங்கிற மாதிரி சர்வசாதாரணமாக இன்று சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இன்று தலாக் வரைக்கும் வந்து விடுவதற்கான ஒரு சூழலாக அமைகின்றது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு தெளிவான ஹதீஸ், புகாரில பதிவிறக்கக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், இதா சொல்லத்தில் மர்அத் ஹம்சஹா வசாமத் ஷஹ்ரஹா வஹஃபிதத் ஃபர்ஜஹா வஅதாஅத் ஜௌஜஹா கீல லஹா உத்ஹுலில் ஜன்னத மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷிஅத. அதாவது எந்த ஒரு பெண் ஐவேளை தொழுகைகளை சரியான முறையில் தொழுது வருவாளோ, ரமலானுடைய மாதத்தை அடைந்தது 30 நோன்புகளையும் விடாமல் அவள் முடித்து வருவாளோ, எந்த ஒரு பெண் தன்னுடைய கற்பை பாதுகாப்பாளோ, எந்த ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு கீழ்ப்பணிந்து நடப்பாளோ, அவளுக்கு சொல்லப்படும், நீ எந்த ஜன்னத்துக்கு விருப்பப்படுறியோ அந்த ஜன்னலுடைய, அதாவது ஜன்னத்துனா சொர்க்கம், நீ எந்த சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறியோ அதனுடைய கதவுகளை நீ விருப்பப்பட்ட மாதிரி நீ போ அப்படின்னு அவளுக்கு சொல்லப்படும் என்பதாக. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தான் அவர்களே, இந்த கீழ்ப்படிதல் என்பது எப்படி ஐவேளை தொழுகை என்பது நமக்கு கட்டாய கடமையோ, அதை நம்ம ஏதாச்சும் ரெடியூஸ் பண்ண முடியுமா? அதுல ஏதாச்சும் அல்லாஹ் கிட்ட சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? இல்ல. 30 ரமலானுடைய மாசத்தை அடைந்ததுக்கு அப்புறம் 30 நோன்பு வைக்கிறது அதற்கான சக்தி பெற்றிருக்கக்கூடிய சமயத்துல நம்ம மீது கட்டாய கடமை. அதே ஈக்குவல் கடமை தான் எங்க ஒரு மனைவி தன்னுடைய கற்பை தன்னுடைய கணவன் இல்லாத சூழ்நிலையில் பாதுகாத்துக் கொள்வதும் அந்த கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதும். இன்று நாம் பார்க்கின்றோம், கணவனுக்கு சரிசமமாக பேசக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் பார்க்கின்றோம். ஒரு காலம் இருந்தது மாமியால் மருமகள் சண்டை என்று வந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மாமியால் மருமகன் சண்டை.
எந்த ஒரு பெண் தன்னுடைய கணவனை மதிக்க மாட்டாளோ அவள் தன்னுடைய குழந்தையை கட்டி கொடுத்ததற்கு பிறகு அந்த குழந்தையை வாழ வைக்குவதற்கும் அவள் நாடமாட்டாள். இதுதான் உண்மை. ஒரு மனைவி தன்னுடைய கணவனுக்கு சரியான முறையில கட்டுப்பட்டான்னு சொன்னா தன்னுடைய மகளுக்கு அட்வைஸ் பண்ணுவா இல்லையா? அப்படிதாம்மா இருக்கும், அவர் கோவதான் படுவாரு, ஆம்பளைங்க அப்படிதான் இருப்பாங்க, கொஞ்சம் சரிசமா நமக்காக தான் உழைக்கிறாங்க, வெளி உலகத்தை போய் அவங்க நமக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அதாவது உலக சூழலை பொறுத்தவரை உலகத்தில் பறந்து விரிந்து சென்று பொருள்களை ஈட்டி கொண்டு வரக்கூடிய கடமை கணவனுக்கு உரித்தானது. அதே மாதிரி மனைவிக்கு தன்னுடைய குடும்ப சூழலை கட்டமைப்ப வேண்டியது ஒரு மனைவியின் கடமை இல்லையா? இப்ப ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்களை யார் ஒழுங்கான முறையில வளர்க்கறது? அப்ப இந்த ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை சரியா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை என்ன செய்யும்? தடம் புரண்டுதான் செல்லும். உதாரணமாக ஒரு சில பேர், நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என்ன என் புள்ள சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், கெட்ட வார்த்தையா பேசுறான் அப்படின்னு சொன்ன பல முறை கேட்டிருப்போம். கெட்ட வார்த்தையா பேசுது பிள்ளைங்க, தன்னோட காதுல கேட்ட வார்த்தைகளை தானே பேசுது. அப்ப தன்னுடைய குழந்தைகள் முன்னால் நாம் எப்படி நடந்து கொள்கின்றோமோ அப்படித்தான் அந்த குழந்தையின் வாழ்க்கை இந்த சமுதாயத்தில் பிரதிபலிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லவே. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் நம்முடைய பெற்றோர்களுக்கு மகன்களாக மகள்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கான கடமையை செய்து முடிக்க வேண்டும். நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு தாய் தந்தையாக இருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்து முடிக்க வேண்டும். நாம் நம்முடைய மனைவிக்கு நல்ல கணவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் சரியான பாதையில் செல்ல வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய குடும்பங்களில் நல்ல ஒற்றுமை நிலவ வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நல்ல சமுதாயம் கட்டமைக்க முடியும். வல்ல அல்லாஹ் நம்முடைய மனைவியையும் மக்களையும் நமக்கு கண் குளிர்ச்சியானவர்களாக ஆக்குவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.